அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். குருச்சரணம். கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணமதில் நினைவாகி இதயமதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல் யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநானின் தாளை போற்றி, என் குருநானின் தாளை போற்றி. ஐந்து இலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் சரணம். அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி. அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பங்குனி உத்திர திருவிழா. நாம் அனைவரும் காவடி எடுத்திருப்போம். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய மருமகன் ஸ்ரீ முருகப்பெருமான் அவருடைய அருளால் இன்று அத்தனை கந்த கோட்டங்களிலும் காவடி எடுக்கும் வழக்கம் இருந்து வருகின்றது. இந்த காவடியினுடைய தோற்றம் என்ன, அதனுடைய வரலாறு என்ன என்பதை அன்பர்களுக்கு தெரிவிக்க சுவாமியுடைய அருளால் அதை நம்ம இங்கே பகிர்ந்துக்க போகிறோம். எம்பெருமான் சிவபெருமான் கைலாயத்தில் இருக்கும் பொழுது சிவகிரி சக்திகிரி, சிவன்மலை சக்திமலை, இரண்டு மலைகளை எம்பெருமான் சிவபெருமானையும் பரமேஸ்வரியும் எம்பெருமான் அகஸ்திய பெருமான் வழிபாடு செய்து வந்தார். அவ்வாறு செய்து வரும் பொழுது அந்த மலைகளுக்கு உண்டான அதீத சக்தியை, இந்த மலைகளை, மலை சிகரங்களை, கைலாயத்தினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு சிகரங்களை புதிய மலைக்கு எடுத்து செல்ல ஸ்ரீ அகஸ்திய பெருமான் விருப்பம் கொண்டு அந்த இரண்டு மலைகளையும் கொண்டு வருகின்றார். அவ்வாறு கொண்டு வரும் பொழுது கேதாரம் என்ற இடத்தில் வைத்துவிட்டு ஓய்வெடுக்கின்றார். அவ்வாறு ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் பொழுது இடும்பனும் இடும்பியும் அங்கே வருகின்றார்கள். அதற்கு முன்னதாக இடும்பன் கோவிலானூர் என்ற ஊரிலே எம்பெருமான் சிவபெருமானிடம் ஒரு வரத்தை, தவமிருந்து ஒரு வரத்தை கேட்கின்றார். அந்த வரம் என்னவெனில், என்னுடைய ஆத்மாவானது முருகனுடைய பாதத்தில் காவலாக இருந்து முருகப்பெருமானுடைய பாதத்திலே இருந்து வாழ்வை கழிக்க வேண்டும் என்று ஒரு வரத்தை வாங்குகின்றார். அவ்வாறு இடும்பன் பெற்ற வரம் எம்பெருமான் ஸ்ரீமன் அகஸ்திய பெருமான் மூலமாக பூர்த்தியாகின்றது.
திருவாரூரிலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் கோவிலானூர் என்ற தலம் இருக்கின்றது. அங்குதான் சிவபெருமான் இடும்பன் சுவாமிக்கு இந்த வரத்தை தந்தார். அந்த வரத்தின் பொருட்டு இடும்பனும் இடும்பியும் கேதாரம் சென்று அங்கு அகஸ்திய பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அகஸ்திய பெருமானிடம் அந்த கோரிக்கையை வைக்கின்றார்கள். முருகனுடைய அருளால் தங்களுக்கு நான் குருவில்லாத வித்தை பாழ், குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. அகஸ்திய பெருமானுடைய குருவாக ஏற்று, அகஸ்திய பெருமானை குருவாக ஏற்று இடும்பன் முருகனை அடைவதற்கும் முருக பக்தியை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றார். அதற்கு முன்னதாக அந்த இரு மலைகளையும் தூக்கி கொண்டு பொதிகை மலைக்கு செல்ல வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கின்றார் அகஸ்திய பெருமான். உலகத்திலே மிக பலசாலி பீமன் என்பது தெரியும், ஆஞ்சநேய பெருமான் என்பது தெரியும். இடும்பனும் சளைத்தவர் அல்ல, அவரும் மிகப்பெரிய பராக்கிரசாலி, பலசாலி. மலைகளையும் குன்றுகளையும் துச்சமாக தூக்கி எறிந்து விளையாடக்கூடியவர். அப்படி இருக்கையில் முருகப்பெருமானுடைய அருளை வேண்டி இடும்பன் அகஸ்திய பெருமானுடன் கேட்கும் பொழுது அந்த மலையை இவரால் தூக்க முடியவில்லை. அதனுடைய வரலாறை கேட்கும் பொழுது அது சிவன் மலை, சக்தி மலை, சிவகிரி, சக்திகிரி, இந்த இரண்டு கிரியும் நீ தூக்கி கொண்டு வருவதற்கு முருகனுடைய அருள் இல்லாமல் இது நடக்காது. இடும்பனோ வியந்தார். ஏனெனில் இந்த மலையை தன்னால் அசைக்க முடியவில்லையே என்று வருத்தப்படுகிறார். குருமுனி அகஸ்திய பெருமான் இதை எவ்வாறு சிவன் கைலாயத்திலிருந்து இமயமலையிலிருந்து எவ்வாறு தூக்கி இங்கு கொண்டு வந்தார் என்று வியந்து பார்க்கின்றார். அவ்வாறு இருக்கும் பொழுது அகஸ்திய பெருமானை பணிந்து இந்த மலையை தூக்குவதற்கு உபாயம் கூறுங்கள் என்று சொல்லும் பொழுது முருகப்பெருமானுடைய அருளால் முருகப்பெருமானுடைய மூலமந்திரத்தை, சடாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் சில மந்திரங்களை, ரகசிய மந்திரங்களை உபதேசித்து முருகப்பெருமானுடைய பூரண அருள் கிட்டும் பொழுதுதான் இந்த மலையை தூக்க முடியும் என்று அகஸ்திய பெருமான் விளம்புகின்றார். அவ்வாறு இவன் அங்கிருந்து தவம் செய்து முருகனுடைய மந்திரம் சித்தியானவுடன் அந்த மலையை தூக்க முற்படும் பொழுது ஒரு அஷ்ட நாகங்கள், 8 நாகங்கள் வருகின்றன.
அந்த 8 நாகங்களும் தண்டமாக, பிரம்ம தண்டமாக கயிறாக மாறி ஒரு மலையை உரி போன்றும் இன்னொரு மலையை உரி போன்று கட்டி அதை தோளில் சுமந்து சக்திகிரி சிவகிரியாக தூக்கி கொண்டு புதிய மலையை நோக்கி இடும்பனும் இடும்பியும் எம்பெருமான் அகஸ்திய பெருமானும் வருகின்றார்கள். அவ்வாறு தூக்கி கொண்டு வரும்பொழுது இப்பொழுதுள்ள பழனியிலே திரு ஆவினன்குடியிலே சற்று ஓய்வெடுக்க அமர்கின்றனர். அங்கே சரவண பொய்கையில் குளித்துவிட்டு இடும்பன் சுவாமி அந்த மலையை தூக்க முற்படும் பொழுது தூக்க முற்பட இயலவில்லை. ஏனெனில் சிறுவனாக முருகப்பெருமான் இவர் இவ்வாறு ஒரு மலையில் ஏறி அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அதுதான் திருவிளையாடலில் ஞானப்பழகத்திற்காக கோபித்து கொண்டு அந்த மலையில் ஏறி அமர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த மலையை தூக்க முடியவும் இல்லை. இந்த சிறுவனுடன் போரிட்டு தோற்று மூர்ச்சையாகின்றார் எம்பெருமான் இடும்பன் சுவாமி. அப்பொழுது முருகப்பெருமானுடைய அருளாலும் முருகனை வேண்டி விரும்பி இடும்பி எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க முருகன் அவரை மீட்டெடுக்கின்றார். முருகன் என்று உணர்ந்து அவரிடம் நான் தங்களுக்கு சேவை செய்ய வேண்டும், இங்கே இருந்து காவல் தெய்வமாக உங்கள் பாதத்தில் இருக்க வேண்டும் என்று அவர் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதுதான் இப்பொழுது பழனியிலே போகர் பெருமான் அருளிய நவபாஷண சுவாமியாக தண்டாயுதபாணியாகவும் ராஜ அலங்காரத்திலும் முருகப்பெருமான் வீற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த மலைதான் சிவகிரி மலை. இடும்பன் மலை என்று அழைக்கக்கூடிய சக்தி மலை. இந்த இரண்டு மலைகளுமே அங்கு நமக்காக பக்தர்களுக்காக முருகன் அகஸ்திய பெருமானுடன் வேண்டி விரும்பி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதற்காக முருகப்பெருமான் அகஸ்திய பெருமானிடம் இடும்பனிடமிருந்து பெற்ற மலைதான் அந்த மலை. அந்த மலையினுடைய சிவகிரி சக்தி மலையை சுமந்து வந்த அந்த அமைப்பு தான் இன்று காவடியாக நாம் அனைவரும் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். அதை முருகனிடம் ஒப்படைப்பது என்பது இடும்பன் சுவாமியிடம் ஒப்படைப்பது, இடும்பனிடம்தான் ஒப்படைக்கின்றோம். ஏனென்றால் முருகனுடைய அருளை எளிமையாக பெறுவதற்கு இடும்பன் கேட்டுக்கொண்ட ஒரு நிபந்தனையின் காரணமாக இங்கு காவடிகள் எடுத்து கொண்டு வருபவர்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும், அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும், பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்று காவடி என்பது அனைவரும் பக்தர்கள் சுமந்து கொண்டு இடும்பனிடம்தான் சமர்ப்பிக்கின்றோம். எனவே அகஸ்திய பெருமானும் பொதிகை மலைக்கு கொண்டு செல்ல வேண்டிய மலையை முருகனுக்காக எம்பெருமான் அகஸ்திய பெருமான் பழனியிலே திருஆவினன்குடியிலேயே சக்தி மலையாக சக்திகிரியும் சிவகிரியும் அங்கே வைத்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். இந்த உண்மையை, பேருண்மையை ஒவ்வொருவரும் நாம் ஏன் காவடி என்ற அமைப்பு உள்ளது என்று உணர்ந்து அவ்வாறு இது இடும்பனுடைய அருள் இல்லாமல் முருகனுடைய அருளை பெற முடியாது. இது ஒரு மகா பெரிய ரகசியம். எனவே இடும்பனையும் முருகப்பெருமானையும் இந்நன்னாளில் வழிபாடு செய்தால் நாம் அனைத்து நலங்களையும் பெறலாம். அதோடு மட்டுமல்லாமல் இதற்கு பின்புலமாக இருந்தவர் எம்பெருமான் ஸ்ரீ அகஸ்திய பெருமானுக்கு கோடி நமஸ்காரங்கள். நாம் அனைவரும் அகஸ்திய பெருமானுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் இது தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் யாராக இருந்தாலும் காவடியில் பல காவடிகள் உண்டு. சர்ப்ப காவடி, பால் காவடி, புஷ்ப காவடி, பன்னீர் காவடி, தங்க காவடி, வெள்ளி காவடி, அக்னி காவடி, இவ்வாறு பல காவடிகள், 20க்கும் மேற்பட்ட காவடிகள் உள்ளன. ஒவ்வொரு காவடிக்கும் ஒரு ஒரு தனித்தன்மையும் வேண்டுதல்களும் உண்டு. அதை நாம் அவரவருக்கு விருப்பத்திற்கேற்ப இந்த காவடிகளை முருகப்பெருமானிடம் சமர்ப்பித்து நமதுடைய வேண்டுதல் எல்லாமே, நம்மளுடைய பிறப்பின் நோக்கம் ஞானத்தை தவிர வேறு எதுவும் முருகப்பெருமான் அருளமாட்டார். ஏனால் அவர் ஞான பழத்திற்காக சண்டை போட்டு கொண்டு அந்த சிவன்மலை தான் ஞானமலை. எனவே மக்கள் அனைவரும், அன்பர்கள் அனைவரும் தன்னுடைய தேவைக்காக சுவாமியை பிரார்த்தனைகளை வைக்காமல், சுயநலம் அல்லாமல் உலக நன்மைக்காகவும் முக்தி அருளை வேண்டும் என்றும் இந்நன்னாளிலே பங்குனி உத்திர நன்னாளிலே ஞானத்தை அருளுமாறும் வேண்டி விரும்பிக் கொண்டு இந்த காவடிகளை சுமக்க வேண்டும். இந்த காவடிகளை சுமக்கும் பொழுது கேதாரத்திலிருந்து திருஆவினன்குடி வரை இடும்பன் சுவாமிகள் முருகனுடைய மந்திரங்களை கூறிக்கொண்டே வந்துதான் இங்கு சமர்ப்பித்தார். எனவே அன்பர்களும் அவ்வாறே இந்த பங்குனி உத்தர நன்னாளிலே முருகனுடைய மந்திரங்களை ஜபித்து கொண்டும் முருகனுடைய நாமாவளியை ஜபித்து கொண்டும் இடும்பனிடம் சமர்ப்பிப்பதுதான் நமது ஐதீகம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த பேருண்மையை சுவாமியுடைய அருளாலும் எம்பெருமான் அகஸ்திய பெருமான் அருளாலும் முருகப்பெருமான் அருளாலும் இடும்பன் சுவாமி அருளாலும் அன்பர்களுக்கு வழங்குவதற்கு எனக்கு அருள்பாலித்ததற்கு அகஸ்திய பெருமானுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே அனைவரும் இந்த தத்துவார்த்தங்களை உணர்ந்து பக்தி செலுத்த வேண்டும். ஏதோ காவடியை சுமந்தோம், ஏதோ கொண்டு வந்தோம் என்று இல்லாமல் பக்தியோடு இதனுடைய தாத்பரியத்தை உணர்ந்து முருகப்பெருமானுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழுமாறு அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம். குரு சரணம். கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணமதில் நினைவாகி இதயமதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல் யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநாதனின் தாளே போற்றி, என் குருநாதனின் தாளே போற்றி. ஐந்திலக்கணம் தந்த அகத்தியரை சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே கடலுண்ட காருண்யரே கும்பமுனி குருவே சரணம் சரணம் சரணம். துதிப்போர்க்கு பலனிவோம் துன்பம்போம் நெஞ்சிர்வதிப்போர்க்கு செல்வம் பளித்து கதித்தோங்கும் நிஷ்டயம் கைகூடும் நிமலருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.